அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் நீதிமன்றம் செல்ல இருக்கிறார். ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு வந்து அவருடைய கட்சியில் வந்து சரியான மரியாதைகள் கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லியும், இளங்குமரன் அவர்களுக்கு பொது வழியில் பேச தெரியாது அப்படின்ற ஒரு செய்தியும், வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அப்படின்ற செய்தியும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ள வாங்க. பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அண்மையில யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற அல்ல அவர்களுக்கான ஆதரவை தேடுகின்ற அந்த கூட்டத்தொடர்களும் வந்து இந்த விஷயத்தை வந்து பிரதமர் அவர்கள் வந்து தெரிவித்திருந்தது வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில அண்மையிலும் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மன்னார் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தொடரில் வந்து இந்த செய்தியை வந்து தெரிவித்திருக்கிறாரு. பயங்கரவாத தடை சட்டம் வந்து வெகு விரைவில் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை வந்து எல்லா இடமுமே இப்ப வந்து அடிக்கடி சொல்லி கொண்டு வருகிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால், என்பிபி அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலிலும் சரி அல்லது வந்து உள் ஜனாதிபதி தேர்தலும் வந்து சொல்லி கொண்டு வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், உடனடியாக நாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனால் அதற்கான எந்த விதமான தீர்வும் கிடைக்கவில்லை. அல்லது என்பிபி அரசாங்கம் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மக்களுக்கு நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் பலருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேச தொடங்கி இருக்கிறாங்க. என்ன சொன்னால், என்பிபி அரசாங்கம் மற்ற அரசாங்கங்கள் போல எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது, சொன்ன விஷயங்கள் எதையுமே வந்து செல்ல சொல்ல செய்யவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து மக்களாகிய எல்லாருமே வந்து பேசியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் பொருட்களுடைய விலைகள் கூடிக்கொண்டிருக்கிறது. நாட்டில் வந்து ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்குவோம் என்றார்கள். ஆனால் அதுக்கான நடவடிக்கைகள் சரியான மந்தகதியில் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அருண அனுர அரசாங்கம் வந்து நிறைய விடயங்கள்ல வந்து சாட்டுப்போக்கு சொல்லி கொண்டு கடத்தி கொண்டு செல்கிறது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து அரசாங்கத்தின் மீது குறை குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் எழுந்திருக்கிறது. இதனை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு என்பிபி அரசாங்கம் வந்து எதிர்கொள்ள போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த வகையில உள்ளூராட்சி சபை தேர்தலும் வந்து முடிஞ்ச வரை இலங்கை பூராகவும் இலங்கை பூராவும் வந்து தாங்கள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாகாண சபை தேர்தலும் தாங்கள் ஆட்சி அமைத்து விட்டோம்னு சொன்னால் வெளிநாடுகளுக்கு வந்து இலங்கை பூராவும் தங்களுடைய ஆட்சியில் இருப்பதை வந்து வெளிக்காட்டலாம். அதனால வந்து வெளிநாடுகளினுடைய உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதும் வந்து இவர்களுடைய திட்டமாக இருக்கலாம். நாங்கள் இது வந்து பொறுமையாக பார்க்க வேண்டும். என்ன மாதிரி என்பிபி அரசாங்கம் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலை கைப்பற்றுகிறதா, மாகாண சபை மாகாண சபை தேர்தலை வந்து அவர்கள் கைப்பற்றுகிறார்களா அப்படின்ற எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் நகர வேண்டும்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நிறைய முறைப்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வன்முறை சம்பவங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணையகம் சொல்கிறது. அந்த வகையில் ஐந்து முறைப்பாடுகள் வந்து ப- பதிவு செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் வந்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வேட்பாளர் ஒருவரும் ஆறு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டிருப்பதாக அஹ், சொல்லப்படுகிறது. அஹ், அது மட்டும் இல்லாமல் உள்ளூராட்சி ச- மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இதுவரைக்கும் ரெண்டா ஆயிரத்தி இருநூற்றி ஆறு அஹ், முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழு வந்து இந்த தகவலை அஹ், வெளியிட்டிருக்கிறது. என்று சொன்னால் அஹ், தேர்தல் ஆணைக்குழுவில் வந்து உள்ளூராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, அஹ், பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் அஹ், விதிமுறைகளை மீறுவது அல்லது வந்து இது சம்பந்தமான வன்முறை சம்பவங்களில் இடம்பெறுகின்ற விஷயங்கள் உடனுக்கு உடனடியாக பதிவு செய்து வெளியிடப்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சொன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக அஹ், தேர்தல் திணைக்களம் வந்து சொல்லியிருக்கிறது. பொதுவெளியில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுக்கு பேச தெரியாது அல்லது அவர்கள் வந்து தே- வார்த்தை பிரயோகங்களை வந்து அளவுக்கு அதிகமாக விடுகிறார் அப்படின்ற வகையில அஹ், திரு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இளங்குமரனை பொறுத்தவரையில் அவர் வந்து மின் அஹ், மி- மின்சார சபையில வேலை செய்வதற்கு வந்து அரசியல் சம்பந்தமான விஷயங்களோ அல்லது வேற எங்களுடைய தமிழ் மக்களுடைய உணர்ச்சிகளோ அல்லது தமிழ் மக்களுடைய தேசியம் பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் என்பிபி அரசாங்கத்தினுடைய வாளை பிடித்து கொண்டு த தேவையில்லாத வகையில் அறிக்கைகள் விடுகிறார் அப்படின்ற ஒரு வகையால அஹ், கதை சொல்லப்பட்டது. அதே மாதிரி நேற்றைக்கா நேற்று முன்தினம் வந்து சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற என்பிபி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்றவர்களினுடைய அறிமுக நிகழ்விலும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா மீது தேவையில்லாத வகையில கருத்து பரிமாற்றத்தை இளங்குமரன் சொல்லியிருந்தார். அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இங்கே வந்து திருமணம் முடித்து தான் வந்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பணிக்காகத்தான் வந்திருக்கார். நான் இளங்குமரன் ஆகிய நான் சாவகச்சேரியில பிறந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா இதுக்கு பதிலளித்த ஒரு வகை பதிலை சொல்லியிருக்கார். அதாவது வந்து நீங்கள் சாவகச்சேரியில பிறந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் இலங்கை பூராவும் தான் வாக்கை வேண்டும், நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க. நான் ஒரு புள்ளியாக இருக்கிற சாவகச்சேரியில வாக்கை வென்று அல்லது வாக்குகளை சேகரித்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்கு வீதத்துல தான் நான் அஹ், பாராளுமன்றத்துல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அஹ், கருத்தை வந்து பகிர்ந்திருக்கார். உண்மையில இந்த வேளையில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு வந்து தமிழரசு கட்சியில சரியான வகையில வந்து மதிப்பு கிடைப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி வெற்றி பெறுகின்ற வகையில வந்து பாத்தீங்கன்னா அஹ், ஸ்ரீதரன் ஐயா அதற்கான அஹ், வேட்பாளர்களை தெரிவு செய்து அதுக்கான வாக்குகளை சேகரிக்கின்ற பொழுது வென்றால் அதுக்கப்புறமாக ஆட்சி நடத்த போவது வந்து சுமந்திரன் அப்படின்ற வகையில வந்து அஹ், வேட்பு மனுதாரர்கள் அல்லது வேட்பாளர்களுக்கு இடையில வந்து முரணான கருத்துக்களும் வந்து இடம்பெறுகிறது. இது சம்பந்தமாக அஹ், ஒரு நேர்காணலை வந்து ஊடகங்களுக்கு வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் கொடுத்திருந்தார். இது சம்பந்தமான தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். அதாவது வந்து அவர் நிறைய விடயங்கள் பகிர்ந்திருந்தார். ஆனால் அதை வந்து குறிப்பாக சொன்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அரசாங்கம் வந்து என்பிபி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்களினுடைய வாக்குகளை வந்து சேகரித்து கொண்டு தன்னை தன்னுடைய ஆட்சியை வந்து இங்கே அஹ், இடம் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இவ்வாறான விஷயங்களில் ஈடுபடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த வேளை இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து வெகு விரைவில் வந்து முன்னாள் ஒரு யாழ்ப்பாண அமைச்சர் ஒருவர் வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருந்தார். இது யாரை சொல்லியிருக்கார் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு ஊகிக்க ஊகிக்கக்கூடியதாக இருந்தாலும் அதன் பின்புலங்களில் வந்து என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்களை வந்து சுமந்திரன் அவர்கள் சொல்லவும் இல்லை. நாங்களும் வந்து அது சம்பந்தமாக தேடி பார்க்கின்ற பொழுது ஒரு சில ஊழல்கள் சம்பந்தமாக குறிப்பிட்ட ஒரு பா அமைச்சர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையானுடன் வந்து ரணில் அவர்கள் வந்து பேசுவதற்கு முயற்சி செஞ்சிருக்கார். இந்த வேளையில வந்து பிள்ளையான் அவர்களை கைது செய்ததற்கு அப்புறமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான தொடர்புடையோர் பற்றிய தகவல்கள் வந்து வெளியாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த வகையில ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக கைதாகி இருக்கின்ற பிள்ளையான் அவர்களோடு ரணில் அவர்கள் வந்து தொலைபேசி ஊடமா ஊடாக வந்து பேசுவதற்கு முயற்சி எடுத்த பொழுது அதனை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் போலீஸ். என்னன்னு சொன்னால் அவருடன் பேச முடியாது அப்படின்னு சொல்லி தொண்ணூறு நாட்களுக்கு பிறகுதான் நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தடுப்பு காவலில் இருக்கின்ற பிள்ளையான் அவர்களோடு போலீசார் விசாரணை விசாரணைகளை தொடர்ச்சியாக மேற்கும் மே மேற்கொண்டு வருகின்ற வேளையில வந்து யாருமே அவர்களுடன் பேச முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சந்தர்ப்பத்தை வந்து ஏற்க அரசாங்கம் வந்து மறுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தையிட்டி விகாரை மீது அதிகளவு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அண்மையில வந்து தையிட்டி விகாரை அண்டிய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இருபத்தஞ்சு சிங்கள குடும்பங்கள் குடியமர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த விகாரையினுடைய வேலைகள் பூர்த்தி அடைந்தது, திறப்பு விழா முடிந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த மக்கள் அதுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற வ வகையில வந்து அண்மையில கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தங்களோடு இணைவதாக இருந்தால் அல்லது தங்களோடு இணைந்து பயணிப்பதாக இருந்தால் அவர் நிச்சயமாக இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனையில வந்து அவர் ஒரு மாற்று மாற்றமான முடிவை எடுக்க வேண்டும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தையிட்டி விகாரை வந்து ஒரு சட்டவிரோதமான கட்டடம் அப்படின்றதை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார் என்ன சொன்னால், அந்த தையிட்டி விகாரை வந்து நாங்கள் வந்து சட்டவிரோதமான கட்டடமா இல்லையா அப்படின்றத வந்து அரசாங்கம் தீர்மானிக்கிறது, நீதிமன்றம் தீர்மானிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிட காணி உங்களுடைய காணிகளாக இருந்தால் நீங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்யுங்கள், வழக்கு தாக்கல் செய்து வழக்கு போடுகின்ற பட்சத்தில் நானும் உங்களோடு வந்திருந்து மக்களோடு மக்களாக போராடுவேன், எனக்கு அந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வழக்கு போடாத சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய கருத்தை வந்து மாற்றுவதில் வந்து நான் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார். என்று சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் விடுகின்ற காணிகளை எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறமாக தையிட்டி விகாரை அமைந்திருக்கிற காணியை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே வந்து கட்டிடங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. அந்த கட்டிடங்கள்ல வந்து எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, கட்டடங்கள் அளவுக்கு அதிகமாக கூடிக்கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில வந்து கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து தங்களோடு அர்ச்சுனா அவர்கள் இணைந்து பயணிப்பதாக இருந்தால் இவ்வாறான விஷயங்கள்ல வந்து அவர் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்று வந்து இன்னொரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கார். என்னன்னு சொன்னால், அதாவது என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் வடக்கிலிருந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் நான் கஜேந்திரகுமார் எம்பியோடோ அல்லது ஸ்ரீதரன் எம்பியோடோ சேர்ந்து பயணிக்க நான் தயாராக இருக்கிறேன். அவருக்கு அவர்களும் வந்து என்னோடு சேர்ந்து பயணிக்க தயாராக இருப்பார்களா அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவருடைய சமூக ஊடகத்தில் வந்து ப பதிவேற்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து ஏற்கனவே முப்பத்தி ஏழு வழக்குகள் நினைக்கிறேன், அதுகளை அவற்றை வந்து ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அவற்றை தள்ளுபடி செய்து அதனை வந்து தேர்தல் திணைக்களங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் அவருடைய வலையொலியில வந்து சொல்லியிருந்தார், வெகு விரைவில் வந்து நாங்கள் சாவகச்சேரியில வந்து எங்களுடைய ஆட்சிகள் தான் நாம் அமையும், உள்ளூராட்சி சபையில் தேர்தலில் வந்து நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ற வகையில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதற்கான வழக்குகள் வந்து எதிர்வருகின்ற நாட்களில் வந்து போட்டு இருபத்தி ஓராம் திகதி இதனுடைய முடிவு வெளியிடப்படும். அதுக்கப்புறமாக நிச்சயமாக எந்தெந்த சபைகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி வந்து போட்டியிடுறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி நான்கு சபைகளுடைய பெயர்கள் சொல்லி இருந்தார். அது மூலம் ஒரு சபையினுடைய பெயரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொறுத்திருங்கள், எல்லாம் வெற்றியாக நகர்கின்ற பொழுது அல்ல வெற்றியாக கிடைக்கின்ற பொழுது இது சம்பந்தமான கருத்துக்களை நான் வந்து பொது வழியில வந்து பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த எதிர்வருகின்ற நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சபைகள், அதாவது வந்து சாவகச்சேரி சபையாக இருக்கலாம், அல்லது வந்து கிளிநொச்சியாக இருக்கலாம், அல்லது வந்து இதர சபைகள் எல்லாமே வந்து தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்து எதிர்வருகின்ற ப நாளை அல்ல நாளை மறுதினம் அடுத்தடுத்த நாட்களில் வந்து தேர்தல் திணைக்களத்துக்கு எதிராக வந்து வழக்கு தாக்கல் சொல்ல செய்ய போகிறார். இந்த வழக்கு தாக்கல் வந்து எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி தான் விசாரணைக்கு வரும். நான் ஏற்கனவே சொன்னது போல விசாரணைக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த முடிவுகளின் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய பஃப்ரா கட்சி வந்து எந்தெந்த இடங்களில் வந்து வாக்கு சேகரிக்கும் அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாக இன்னும் ஒரு சில தினங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா எந்த ஒரு சபைகளிலும் வந்து கேட்கக்கூடாது அப்படி என்று சொல்லி இதர கட்சிகள் வந்து அரசாங்கத்திடமோ அல்ல தேர்தல் திணைக்களத்தில் தேர்தல் திணைக்களத்திடமோ வந்து வேண்டி நிற்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா நான் மக்களுக்காக நான் போராடி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு கட்சியாக நான் வர வேண்டும் அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அண்மையில் அவருக்கான வரவேற்புகள், அந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்றவர்களை அறிமுகம் செய்கின்ற வரவேற்புகள், அது பருத்தித்துறை நகர சபையாக இருக்கலாம் அல்லது வந்து பூநகரி பிரதேச சபையாக இருக்கலாம், வெளியே சென்று பார்க்கின்ற பொழுது அளவுக்கு அதிகமான வரவேற்புகள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களாகிய மக்களுடைய வேண்டுகோள் ஒன்று இருக்கிறது. அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய பிரதேசங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து போய் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்க்க வேண்டும், கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து மக்கள் முன் வச்சதையும் வந்து காணக்கூடிய இருந்தது. பார்க்கலாம் பொறுத்திருந்து எதிர் வருகின்ற வாரங்களை நம்ம ஒரு சில நாட்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி எந்தெந்த பிரதேச சபைகளில் வந்து போட்டியிட போகிறது அப்படின்றது வந்து நாங்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து பொறுமையாக இருந்து பார்க்கத்தான் வேண்டும்.
மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.